ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். நான் ரெண்டு பாக்கெட் காளான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். நம்ம எப்பவுமே சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்க, அந்த அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது கூட ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, அரை ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துருக்குறேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம், இஞ்சி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாமே சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது பிரியாணி தாளிச்சு விட்டுறலாம். இப்போது தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. இப்போது ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய் லவங்கம் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா போட்டுடலாங்க. முழுசாக தான் போட போகிறோம். இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிடலாம்.
இது கூட கொஞ்சம் மல்லித்தழையும் புதினாவும் போட்டுக்கலாங்க. நல்லா வந்து பச்சை வாசம் போகட்டும். ஏன்னா சின்ன வெங்காயமும் போ அரைச்சி போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் நல்லா இந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா மா வாசம் வரும். அது வரைக்கும் வணக்கி விடலாம் நல்லா. இப்போது ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், பிரியாணி பொடி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க பிரியாணி பொடி. கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு, மிளகாத்தூள் மல்லித்தூள் கலந்துருக்கு, அது ஒரு ஸ்பூனுங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் காரம் வந்து பார்த்து போட்டுக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கடைசியில் கூடி உப்பு போட்டுக்கலாம். உடனே உப்பு வந்து அதிகமாக போட்டுறக்கூடாது. ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து தயிர் ஊற்றிக்கலாங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் போட்டுடலாம்.
மல்லித்தழையும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி வச்சுருக்குறேங்க. ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போது நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா ரெண்டு டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். இப்போது அரிசி கழுவி எடுத்து போட்டுடலாங்க. இப்போது அரிசி வந்து போட்டுடலாங்க. இப்போது அரிசி போட்டாச்சு. இப்போ உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டாச்சு. இது ஒரு மூணு விசில் வரட்டுங்க.
பாருங்கள், சூப்பரான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் ஆரோக்யம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.